வணக்கம் பீலா. நான் தான் செல்ல குட்டிகளா உங்க பேபிமா பேசுதே. இந்த பீலா வந்து பிள்ளைய அவன்கிட்ட காட்ட மாட்டக்கா, என்கிட்ட காட்ட மாட்டக்கா. எனக்கு ஆடு மாடு கோழி புல்லு புல்லு ஆட்டு புழுக்கையெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் கரெக்டாக இருந்தது. பிள்ளை ஒன்று உண்மையா அவளுக்கு பெத்தா தானே நான் போய் ஆஸ்பத்திரியில் போய் அவ கூட இருந்து நான் பார்க்க முடியும். அவ உண்மையா பொய்யாங்கிறது எனக்கு தெரியல. நான் அதான் அந்த ஆஸ்பத்திரி பக்கமே நான் போகல. இருந்தாலும் ஒரே வீட்டில் இருந்து தான் நாங்கள் எல்லாரும் பேசி வச்சு தான் பண்ணுதோம். எல்லாரும் பேசி வச்சு தான் பண்ணுதோம். இந்த வீடியோ எடுக்கும்போது மட்டும் பிள்ளைய என்கிட்ட காட்ட மாட்டேக்கா. ஆமா செல்ல குட்டிகளா, வீடியோ எடுக்கும்போது மட்டும் என்கிட்ட காட்ட மாட்டேக்கா பீலா பிள்ளைய. நீங்க சொல்லியாவது எனக்கு பிள்ளைய காட்ட சொல்லுங்களே. வீட்டு கேட்டு வரைக்கும் வந்துட்டேன் பாருங்க. பிள்ளை என்ன வெளியே பிடிச்சி தள்ளுதா, என்ன வெளியே பிடிச்சி தள்ளுதா. நான் இப்படிக்கா பிள்ளை பெத்து எனக்கு சந்தோஷம் இருக்கும்ல. நான் ஆட்டு புழுக்கி அள்ளணும், ஆடு மேய்க்கணும், மாடு மேய்க்கணும், என் பீலாவுக்கு வேற நான் சோறு பொங்கணும். அந்த பிள்ளையும் யார் பிள்ளைன்னு தெரியல, அதையும் நான் பார்த்துக்கிடணும். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன பிள்ளைய பார்க்க விட மாட்டேங்கா செல்ல குட்டிகளா, செல்ல குட்டிகளா. ஆடாக்கா நல்லா வந்துருவேன் பேபியுமே. வாய பாரு, வாய பாரு. எல்லாம் ஒரே வீட்டுல தான் கிடக்காளுங்க. கிடந்துக்கிட்டு உங்களை கண்டென்ட் கொடுக்காவலாம். கண்டென்ட் கண்டென்ட் நல்ல கெட்ட வார்த்தையில பேசி விடுவேன் மைனி. ஆமா, மரியாதையா ஒழுங்கா நாங்க இந்த மாதிரி பண்ணுதோன்னு சொல்லி வீடியோ போடுங்க. அதை விட்டுட்டு இதுல வேற பீலா பீலா பொய் பேசாத தாய். உன்னே இந்த பூமியில பிறந்து வளர்த்து பியாபிமா விட்டுருக்கா பாரு ஊர் மக்களை ஏமாத்ததுக்கு. வீடுலாம் வந்து பொய், இந்த அடுத்தவங்க வீடு வாடகைக்கெல்லாம் போகல, அவ சொந்த வீட்டுல தான் இருக்கா. ஒண்ணு சொந்த வீடா இருக்கணும், இல்ல அந்த பிள்ளைக்கு சொந்தக்காரங்க வீடா இருக்கணும். அந்த பிள்ளைக்கு யார் சொந்தமோ அவங்க வீடா இருக்கணும். அப்படியே தான் இருக்கும். இன்னும் பிள்ளை பிறந்திருக்கு, அது அந்த நாடகத்தை இன்னும் மக்கள் நீங்க நம்பிக்கிட்டே தான் இருக்கிய. இதுல வேற என்ன வேற களி களி ஊத்துதிய உண்மை நினைச்சுக்கிட்டு. நல்லா சிந்திங்க. ஒவ்வொரு தினம் பிள்ளை பிறந்த உடனே ஆஸ்பத்திரியில எப்படிலாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, இவிய எப்படி வீடியோ போட்டாவங்கதையும் பாத்துக்கிடுங்க. தேவையில்லாம என்ன வந்து களி ஊத்தாதீங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய நாடக கம்பெனி. பீலா மூஞ்ச இந்த வீடியோல பாருங்க, அப்படியே தெளிவா இருக்க பாருங்க, தெளிவா. எதுக்கு அந்த நேரத்துக்கு தகுந்தபடி நடிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிடுங்க. இன்னும் உரம்ட பீலா நீங்க ஆட்டத்தை ஆரம்பிங்க. உங்களை கழுவி கழுவி ஊத்துறது தானே என் வேலை. நீங்க எத்தனை வீடியோ தான் போடுறீங்கன்னு பார்ப்போம். போங்க போங்க பீலா பேபிமா. அந்த நல்ல வாயில வந்துட்டு போகுது அந்த தொண்டை சங்கரா.
மூஞ்சி சைஸ் அவர் சைஸ் சோத திட்டு எத்தான் தட்டி இருக்கான். நல்ல வருமானம். எப்படியோ இப்போ இன்னும் பண்ணி நிறைய யூடியூப் சேனல் வருவாங்க சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு. அதுக்கு அந்த யூடியூப் சேனலுக்கு கண்டென்ட் வேணும்ல. அப்ப இதில் வச்சு தான் ஓட்டணும். நீ எத்தனை பேர் வரான்னு பாருங்க. ஆனா ஒவ்வொரு யூடியூப் சேனலும் மனசாட்சி உள்ள மக்களா நீங்க இருந்தீங்கன்னா, நல்ல தாய் தகப்பன் வயித்துல பிறந்தவரா இருந்தீங்கன்னா, அது உண்மையா இருந்தா மக்களுக்கு சொல்லுங்க. தேவையில்லாம பொய்ன்னு சொல்லிட்டு நாளைக்கு யார்கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டாங்க. நான் விட மாட்டேன். நான் களி ஊத்திக்கிட்டே தான் இருப்பேன். ஆமா, எந்த சேனலும் பார்க்க மாட்டேன், நான் விடவும் மாட்டேன். பாருங்க, இந்த பீலா வாய் கெட்ட வார்த்தையா பேசிய, கெட்ட வார்த்தை பாத்துருந்தேன். யார மிரட்ட பாக்கிய?